ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம். பெண்களிடம் மகாலட்சுமி எங்கிருக்கிறாள்? பெண்ணுக்கு அழகு குங்குமம். அதை இட்டுக் கொள்பவள் அம்பிகையின் அம்சம். நெற்றியில் மட்டுமல்ல, அதன் உச்சியிலும் வைக்க வேண்டும். உச்சி என்றால் வகிடு. இதற்கான காரணத்தை காஞ்சி மகா பெரியவர் விளக்குகிறார். அம்பாளின் நெற்றி உச்சியில் வகிடு இருக்கிறது. கூந்தலை இரண்டு பகுதியாக பிரிக்கும் விதத்தில் ஒரு கோடு மேல் நோக்கி செல்லும். அந்த கோடுதான் வகிடு. அந்த காலத்தில் குங்குமத்தை அங்குதான் வைத்துக் கொள்வர். நெற்றியில் குங்குமம் வைப்பதெல்லாம் பிற்காலத்தில்தான் ஏற்பட்டது. இந்த வகிடுக்கு பெயர்தான் சீமந்தம். கர்ப்பிணிகளுக்கு சீமந்த சடங்கை எட்டாம் மாதத்தில் செய்வது வழக்கம். சரி, இந்த சீமந்தம் என்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது? சீமா என்றால் எல்லை. அதை சீமை என்றும் சொல்லுவர். ஆனால் இப்போது வெளிநாட்டை சீமை என சொல்ல ஆரம்பித்து விட்டோம். தொலைவிலிருந்து வந்த வெள்ளைக்காரர்களை மேற்கு சீமைக்காரர்கள் என சொல்கிறோம். தலையின் வலப்பக்கம் இடப்பக்கத்தின் எல்லையாக வகிடு இருப்பதால் அதற்கும் சீமந்தம் என பெயர் வந்தது. சீமாந்தம் என்பது குறுகி சீமந்தம் என வந்தது என்கிறது இலக்கணம். ஆக எல்லையாக இருக்கும் இடம் சீமந்தம். எல்லாம் வல்ல அம்பிகையின் நெற்றியின் உச்சியில் சிவப்பான குங்குமம் அழகாக இருப்பதை கவனித்திருப்பீர்கள். அதுதான் அழகு. அம்பிகையின் அருளை பெற விரும்பும் பெண்கள் தலையை வாரும்போது நேராக வகிடு எடுத்து அதில் குங்குமம் இடுவதே சரியான முறை. ஏனெனில் அது தெய்வம் இருக்கும் இடம். ஒவ்வொரு உடலிலும் குறிப்பிட்ட இடத்தில் தெய்வம் உள்ளது. பசுவின் பின்புறத்திலும் யானையின் முகத்திலும் பூஜை செய்வர். இதேபோல் வில்வ இலையின் பின்புறமும் தாமரையின் மேல்புறமும் மகாலட்சுமி வசிக்கிறாள். அதனால் மகாலட்சுமி இருக்கும் இடமான நெற்றியின் உச்சியில் பெண்கள் குங்குமம் இடுவது அவசியம். இதை உணர்த்தவே அம்பிகையின் வகிட்டில் குங்குமம் இட்டுக்கொண்டு காட்சி அளிக்கிறாள் என்கிறார் காஞ்சி மகா பெரியவர். ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம்.